ஏப்ரல் 8, 2025 விருச்சிகம் ராசி தினபலன். இன்றைய நாள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் மற்றும் சமநிலை பெறும் நாள் என கூறலாம். குடும்பத்தில் தாயின் உடல்நிலை முன்னேறும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிறு சிரமங்கள் தீரும். அவரது நலம் மீண்டும் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்களுக்கு தேவையான சில உதவிகள் கிடைக்கும். நிதி அல்லது உறவு தொடர்பாக வேண்டும் அவர்களின் வழியிலான ஆதாயம் மகிழ்ச்சியைத் தரும். தம்பதிகள் இடையே உள்ள பிணைப்பும் இதன் மூலம் உறுதிப்படும். வியாபாரம் மற்றும் தொழிலில் விற்பனை உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் வரலாம். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் இணைந்து கொள்ளும் சாத்தியம் உண்டு. சந்தையில் உங்கள் நிலை உறுதியடையும். இணைவர்களாக இருப்பவர்கள் அருகிலிருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து அவர்களுக்கு ஏற்ப பணி ஒழுங்குகளை அமைத்தால் குழப்பம் குறையும். ஒருங்கிணைந்து செயல்படுவது இன்று மிக முக்கியம். நண்பர்களின் தேவைகளை புரிந்து அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்யும் போக்கு அதிகரிக்கும். இதன் மூலம் உங்கள் நண்பர்கள் மீதான நம்பிக்கையும் உறவுகளும் வலுப்படும். சமூக வட்டத்தில் உங்கள் மதிப்பும் உயரும். கொடுக்கும் மற்றும் வாங்கும் பணிகள் குறித்து கவனமாக இருப்பது நல்லது. பழைய கடன்கள் திரும்பப் பெற வாய்ப்பு உள்ளது. தேவையான நிதி ஆதரவை பெறும் சூழலும் உருவாகும். விவேகமாக செயல்பட வேண்டும். மொத்தத்தில் இன்று ஆர்வம் மற்றும் ஒத்துழைப்பால் வெற்றி காணும் நாள். உங்கள் திட்டங்களில் உறுதி மற்றும் செயல்பாடுகளில் தெளிவு உள்ளதனால் நாளின் முடிவில் மன நிம்மதி ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் ஆதாயகரமான நாள். அனுஷம் அனுசரித்து செல்லவும். கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும்.